இப்போ மந்திரம்னு ஒரு விஷயம் சொன்னீங்க. இப்போ மந்திரத்துக்கும் ஜபத்துக்கும் எண்களுக்கும் தொடர்பு இருக்கா சார்?
ஓம் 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 லிப்பு தான் மூமெண்ட் இருக்கும். அப்போ அதை ஓம்னு போட்டால் 11ஆம் நம்பர் வரும். அந்த நம்பர் கூட விட்டுருங்க வேண்டாம். பாசிட்டிவாக யார் யாரெல்லாம் பேசுகிறாங்களோ அவங்க பிரபஞ்சத்தோட கனெக்டிவிட்டி ஆகிட்டாங்கன்னு அர்த்தம். நீங்கள் உங்கள் மொபைல் நம்பரில் ஏஞ்சல் நம்பர்னு ஒன்று வச்சு பாருங்கள். இப்போ நீங்கள் எதை தட்டினாலும் வேலை செய்யும். இன்னும் சில மொபைல் இருக்குது, உங்களை சாதாரண ஆளும் மிக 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 உயரமான இடத்துக்கு கொண்டு பெரும் கோடீஸ்வரனாக்கக்கூடிய
ஒவ்வொரு மாதமும் 1 கோடிக்கும் அதிகமான பார்வையாளர்களை சென்று சேரும் திருவருள் சேனலில் உங்கள் நிறுவனத்தை விளம்பரப்படுத்த வேண்டுமா? 9047045456 என்கிற எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.
ஒரு குடும்பம்னு எடுத்துக்கிட்டோம்னா முதல்ல ஒரு குழந்தை பிறக்குது. அந்த குடும்பமே வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க, எல்லா செல்வ வளமும் அவங்களுக்கு கிடைக்குது. ரெண்டாவதாக ஒரு குழந்தை பிறக்குது, அது எல்லாமே வந்து போயிடுது, கஷ்டப்படுறாங்க. அது என்னன்னு அவங்க பார்க்கும்போது இதுதான் பிரச்சனை அப்படின்றது தெரிய வருது. இப்போது மந்திரம்னு ஒரு விஷயம் சொன்னீங்க. இப்போ மந்திரத்துக்கும் ஜபத்துக்கும் எண்களுக்கும் தொடர்பு இருக்கா சார்?
இப்போ நான் சொன்னதில் கிட்டத்தட்ட நீங்கள் கேள்வி கேட்காததுக்கு உண்டான பதில் அதே தான், இதுக்குள்ளே அடங்கிருச்சு. மந்திரத்துக்கும் எண்களுக்கும் பவர் இருக்கிறது தான் சொன்னேன். அந்த கவிதாங்கிறது எண்ணு, பிறந்த தேதியும் எண்ணு, மந்திரங்கிறது முருகன் மந்திரத்தை அம்பாளுக்கு சொல்ல முடியாது, விநாயகர் மந்திரத்தை முருகனுக்கு சொல்ல முடியாது. அப்போது இது மந்திரம். அதை இப்படி ஒரு இந்த இது மூலியமாக கூட சொல்லி பார்க்குறேன். இப்போ ஓம்னு இருக்குது. ஓம் எப்படி எழுதுறோம்? ஓஎம் ஓம் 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 லிப்பு தான் மூமெண்ட் இருக்கும். அப்போ அதை ஓம்னு போட்டால் 11ஆம் நம்பர் வரும். அந்த நம்பர் கூட விட்டுருங்க வேண்டாம். இப்படி வச்சு ஒரு மந்திரமாகவே சொல்லிடுவோம். ஓம் லிப் மூமெண்ட் இருக்கும். ஓம் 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 அவ்வளோதான். இதே ஹோமுங்கிறது எச் நடுவில் சேர்த்துருக்கு. OHM home ஹோ அது போயிட்டே இருக்கும் நான் ஸ்டாப் இது. அப்போது அந்த மந்திரத்துக்குள்ளேயே ஒரு எச்சை நீங்கள் ஆட் பண்ணிட்டீங்கன்னாக்கா அந்த மந்திரத்தினுடைய சவுண்டு, ஒலி, ஒலி ஓசை எல்லாமே வேறு. இப்போ ஒரு 1000 பேர் 10,000 பேர் உட்காந்துருக்காங்கன்னா இந்த ஓமுங்கிற வார்த்தையை நான் சொன்ன மாதிரியே அவ்வளோ பேர் அப்படியே சொல்லிக்கிட்டே இருங்க. அந்த ஊர் எந்த இப்போ எந்த நகரம் எந்த ஊரோ அப்படியே பரவிடும் அந்த வைப்ரேஷன். அது பரவிட்டு அந்த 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 மந்திரத்தினுடைய சக்தி கொஞ்ச நாள் அங்கேயே தான் இருக்கும். அதனால தான் அமெரிக்கா நாசாவில் வந்துட்டு செவ்வாய் கிரகத்துக்கு போனால் கூட உள்ளே ஒரு சவுண்டு வருதுங்கிறாங்க. என்னென்னு ஓ அப்படி சவுண்டு வருதுன்னாங்க. அது உண்மை தான் சொல்கிறாங்க. அதுதான் எல்லாமே ஆன்ம விஞ்ஞானம் மெஞ்ஞானம் எல்லாம் ஒன்று. நான் அதுக்கு தான் சொல்கிறது. அது விஞ்ஞானம், அதுக்குள்ளே மெய்ஞானம் உள்ளே இருக்குது. உள்ளே அந்த சவுண்டு கேட்குதுன்னு சொல்லிவிட்டு அவங்க ஓப்பனாக ஸ்டேட்மெண்ட்டே கொடுத்துட்டாங்க. செவ்வாய் கிரகத்துக்குள்ளே உள்ளே போய் பார்த்தாக்கா ஓம் சவுண்டு வருதான். அது வரதானே செய்யும், கிரகத்துக்குள்ளே சவுண்டு தானே இருக்குது. அப்போ இந்த ஹோமுங்கிறத உள்ளே எச்சை உள்ளே போட்டிங்கன்னா ஹோம்னு மாறிடுது. ஹோம்னு மாறும்போது சவுண்டு ஒலியெல்லாம் வேறு லெவலில் இருக்குது. நீங்களும் உங்களை சொல்லி பாருங்கள். ஹோ அந்த ஓன்னு சவுண்டு போகிறது மட்டும் இல்லை, கொஞ்ச நேரத்தில் பாடி உங்களால் பார்த்தீங்கன்னாக்கா என்னமோ பவர் உள்ளுக்குள்ளே ஏறின ஒரு பவர் இருக்கும். அது பிரமிப்பு இல்லை, அது உண்மை. அது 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 பிரம்ம கிடையாது, உண்மை அது.
ம். நிச்சயமா சார்.
அப்போது இந்த மந்திரத்துக்கும் அந்த இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா கனெக்ஷன் வந்துருச்சு.
ஆமா. ம்.
ஸோ அதனால் மந்திரமும் என்னோட கனெக்டிவிட்டி தான். ஒரு உண்மையை சொல்ல போனோன்னா உலகமே இறைவனே, சாட்சாத் இறைவனே எல்லாமே எண்களுக்குள்ளே தான் அடங்கியிருக்கு. அப்போ அஸ்ட்ராலஜி கூட வாங்க, எல்லாம் சரிங்க. அஸ்ட்ராலஜி எதை வச்சு பார்க்குறீங்க? ராசி நட்சத்திரம் அதெல்லாம் இருக்கட்டும். ராசி நட்சத்திரங்கிறது பொது. எதை பேஸ் பண்ணி ராசி நட்சத்திரத்தை பார்க்குறீங்க?
பிறந்த தேதி சார்.
பிறந்த தேதியில் என்ன வருது?
எண் தான்.
அதே தான்.
<laughs>
ஸோ அதனால் எண்கள்ன்றது வந்துட்டு தமிழ் சித்தரால், கற்கர் அப்படிங்கிற ஒரு சித்தரால் அது எண் கணிதத்தை உருவாக்கப்பட்டது.
ம்.
நான் அதில் வந்து கொஞ்சம் வித்தியாசப்பட்டு ஃபார்மெட்டுன்னு ஒன்று கண்டுபிடிச்சிட்டேன். ஏன்னா மனுஷ வாழ்க்கையில் நாம் வாழ்கிற எல்லாம் வாழ்கிறோம், ஆனால் நமக்குள்ளே ஒரு ஃபார்முலா கிடையாது. படிக்கிறோம், முடிக்கிறோம், வேலைக்கு போகிறோம், சம்பாதிக்கிறோம், பிஸ்னஸ் பண்ணுறோம், கேரியர் ஏதோ ஒன்று ஆரம்பித்து அப்படியே போயிட்டே இருக்கும். லைஃப்பை நல்லா அடாப்ட் பண்ணிக்கிறோம், அப்படியே போயிட்டே இருக்கும். இவ்வளோ தான். நான் சொல்கிற ஃபார்முலான்றது எல்லா விஷயத்துக்கும் ஒரு ஃபார்முலா தேவைப்படுது. அது நம்மக்கிட்ட இல்லை, அது நமக்கு வேணும். அதுதான் ஃபார்மேட் numerology, அதுதான் எண் கணிதம். எண் கணிதத்தை நீ எல்லாம் ஃபுல்லாக தரவாக பண்ணிட்டீங்கன்னா நம்ம ஃபார்மேட் பண்ணிப்போம் லைஃப்பை. நம்ம ஃபார்மேட் பண்ணி அதை விட்டுட்டிங்கனாக்கா நம்ம பேசாமல் விட்டலாம். அது ஒரு கனெக்டிவிட்டி தான். பண்ணிட்டாங்க பிரபஞ்சத்தோட கனெக்ட் ஆகிடுவோம். பிரபஞ்சத்தோட என்னங்க, பிரபஞ்சங்கிறது ஏதோ அங்கே இருக்குங்க, நாங்கள் எப்படிங்க கனெக்ட் ஆக முடியும்? நீங்கள் பேரை கரெக்டாக வச்சுட்டு உங்கள் பேருக்கு வச்சுக்கிட்டீங்கனாக்கா பிரபஞ்சத்தோட கனெக்டிவிட்டி ஆகிடுவீங்க. எப்படி தெரிஞ்சுக்கலாம்? பாசிட்டிவாக யார் யாரெல்லாம் பேசுகிறாங்களோ அவங்க பிரபஞ்சத்தோட கனெக்டிவிட்டி ஆகிட்டாங்கன்னு அர்த்தம்.
ம்.
சில பேருக்கு பாசிட்டிவாகவே எண்ணங்களே இருக்காது, பாசிட்டிவாகவே பேசவே மாட்டாங்க. பிரபஞ்சத்தோடு அவங்க கனெக்ட் ஆகலைன்னு அர்த்தம். பிரபஞ்சத்தோடு கனெக்ட் ஆகாதவங்களாம் பாசிட்டிவ் திங்கிங் இருக்காது, செயல்பாடுகள் இருக்காது, வராது. அது வந்துட்டு வார்த்தைகள் மூலியமாக மட்டும் இல்லை, செயல்பாடு மூலியமாக கூட இவங்க பிரபஞ்சத்தோடு கனெக்ட் ஆகியிருக்காங்களே இல்லைன்னு கண்டுபிடிச்சிடலாம். இப்போ நான் சொன்னதுக்கப்புறம் இப்போ நீங்களே கண்டுபிடிக்கலாம். பாசிட்டிவாக பேசாதவங்ககிட்டலாம் பிரபஞ்சம் தான் கனெக்ட் ஆகாது. சரிங்க, பிரபஞ்சத்தோடு கனெக்ட் ஆகாமல் இருந்தால் இருந்துட்டு போகிறோம், நாங்கள் அப்படியே வாழ்ந்துட்டு போகிறோம் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா, பிரபஞ்சத்தோடு கனெக்ட் ஆகாதவங்கிட்ட கடவுள்கிட்ட கூட போய் உங்கள் கோரிக்கையை நிறைவேற முடியாது. பிரபஞ்சத்தோடு கனெக்ட் ஆனவங்கக்கிட்ட மட்டும்தான் நீங்கள் கடவுள்கிட்ட போய் உங்கள் கோரிக்கை வச்சாலும் சங்கல்பம் வச்சாலும் நிறைவேறும். இங்கே ஆகலைன்னா அங்கேயும் நடக்காது. அதனால தான் சொல்லுவாங்க, சார் நான் ஒரு 30 வருஷம் கோயிலுக்கு போகிறேன், இந்த சிவபெருமான்கிட்ட போய் எவ்வளோ கேட்டாலும் எதுவுமே செய்ய மாட்டேன்ற. அவர் ஏன் செய்யணும் உனக்கு? உனக்கு எப்படி அவர் செய்வார்? நீ தான் பிரபஞ்சத்தோட கனெக்டே ஆகலையே. நீ வீட்டிலேருந்து சாமி கும்பிட்டா கூட உனக்கு பிரபஞ்சத்துக்கு கனெக்ட் ஆகிட்டீனாக்கா கடவுள் எல்லாம் செய்வார். அங்கே கனெக்ட் ஆகணும். நீங்கள் ஆண்டனாவோட கனெக்ட் ஆகுங்க. ஆண்டனா கனெக்ட் ஆனால் தானே உங்களுக்கு எல்லாம் தெரியும்.
ஆமா சார்.
அதே சேம் லாஜிக் தான். எல்லாம் இங்கே உள்ள கனெக்டிவிட்டி உள்ள சமாச்சாரங்கள் தான். அதனால தான் பிரபஞ்சன்றது அதுக்கு தான்.
காற்றுங்கிறது கண்ணில் பார்த்தோமா, ஆனால் காற்று வருது இல்லை. பிரபஞ்சம் வந்து சேம் லாஜிக்கு தான். காஸ்மிக் எனர்ஜினா என்னது? ஒரு வீடு இருக்குது, ஒரு வீட்டில் வாஸ்து பிரகாரம் எல்லாம் கரெக்டாக நீங்கள் பண்ணிட்டீங்கனாக்கா காஸ்மிக் எனர்ஜி உள்ளே வரும். காஸ்மிக் எனர்ஜின்னா என்னது? காற்றுக்குள்ளேயே வர்றது தான் காஸ்மிக் எனர்ஜி. அந்த வீட்டு வாஸ்து பிரகாரம் கரெக்டாக இல்லைனாக்கா காற்று கூட வருமானு கூட டவுட்டு தான். அதுவே வரலைன்னா காஸ்மிக் எனர்ஜி வராது. காஸ்மிக் எனர்ஜி உள்ள வீட்டுக்குள்ளே வருது அப்படின்னாக்காவே அந்த வீட்டுக்குள்ளே தேவதை உள்ளே வருவாள். தேவதை வந்தால் பின்னாடியே லட்சுமி உள்ளே வந்துடுவாள். இவங்க ரெண்டு பேரும் வீட்டுக்குள்ளே சந்தோஷம் இருக்கும், சுப முகூர்த்தம் நடக்கும், சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். பணம் நாட மாட்டோம், அவங்க அங்கேயே தான் சுற்றிக்கிட்டு இருப்பாங்க. நீங்கள் போதும்னு சொன்னாலும் அவங்களும் உங்களை விட மாட்டாங்க. அதனால் காஸ்மிக் எனர்ஜிங்கிறது வாஸ்துனுடைய, நீங்கள் வாஸ்து ஒரு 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 ஏன்னா இதெல்லாம் ஒன்றுக்கு ஒன்று வேறுபாடு இல்லை, எல்லாம் ஒன்றுக்கு ஒன்று ஒன்றோட கனெக்டிவிட்டி உள்ளது தான்.
எல்லாம் ஒண்ணு.
ஒரு வீடு கட்ட போகிறீங்கன்னு 4 இடத்த வந்துட்டு சுத்தம் பண்ணிட்டீங்கன்னு வைங்க, 4 இதை அப்படி போட்டிங்கன்னு வைங்க, வாஸ்து இது வந்துட்டு மொத்தம் உள்ளே இறங்கிரும். நீங்கள் கரெக்டாக செய்ய செய்ய தான் மேலே எழும்பும். அங்கே கரெக்டாக செய்யல செய்யலைன்னா எல்லாம் பாதியில் நின்றோம்.
நிச்சயமா.
அதனால் வாஸ்துங்கிறது வந்துட்டு எல்லாம் நினைக்கிற மாதிரி அதெல்லாம் இந்த காலத்தில் தாங்க வந்தது, அந்த காலத்தில் இருந்து. அதனால் எந்த அது இது எதுக்கு சொல்லணும், இதெல்லாம் ஃபார்மெட்டு, அதுக்காக சொல்ல வரேன். இதெல்லாம் ஒரு ஃபார்மேட். நம்ம ஃபார்மெட் நியூமராலஜிங்கிறது இதுதான் கான்செப்ட். நியூமராலஜியும் தாண்டி வெறும் ஃபார்மெட்டுன்னும் போது வெறும் நியூமரிக்கல் இல்லை, எண்கள் மூலயமாகவே ஆராய்ச்சி பண்ணி எல்லாத்துக்கும் அதை நம்ம அது கோவிட்டுக்கு அப்புறம் நான் மறைச்சி ஒளிச்சு வச்சிருந்தேன் ரகசியத்தையும் சூட்சுமத்தையும். கோவிட்டுக்கு அப்புறம் எல்லாத்தையும் ஓப்பனாக சொல்லிகிட்டு இருக்கேன்.
Okay sir. இப்போ ஒருத்தருடைய வாழ்க்கையில வந்து எண் அப்படின்றது ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததா இருக்குன்னு சொல்றீங்க. இதை தாண்டி எண் அப்படின்றதுனால நிதி சிக்கல் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா சார்? ஏன்னா இப்போ ஒரு ஃபோன் நம்பர் வச்சிருக்கோம்னு வைங்களேன், கடன் வந்து ஒருத்தருக்கு இன்னொருத்தர் கொடுத்துருக்காரு. அந்த ஃபோன்லேருந்து அவருக்கு கால் பண்ணுறது அப்படின்னா ஃபோனே எடுக்க மாட்டார். ஏன்னா அந்த இடத்துல ஏதோ ஒரு எண் வந்து தவறுதலாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்போ எந்த எண் சார் பிரச்சனையாக இருக்கும்? எந்த எண் இருந்தால் நிதி சிக்கல் வரும் சார்?
பொதுவாக வந்துட்டு நம்ம ஃபோன்றது சர்வசாதாரணம் நினைக்கிறோம். நீங்கள் இங்கேருந்து அமெரிக்காவுக்கும் பேசுகிறீங்க, பல ஆயிரம் 10,000 20,000 கிலோமீட்டருக்கு உள்ளது கூட இங்கே உட்காந்து பேசுகிறோம். அப்போ அதுக்குள்ளே அந்த இதே ஃபோன் பார்த்தீங்கன்னா இப்போ கையில் எப்படி இந்த இருக்குது, ஜில்லுன்னு இருக்குது. நீங்கள் ஒரு 5 நிமிஷம் பேசினா சூடாயிருச்சு. சும்மா தான் இப்போ நம்ம இவ்வளோ மணிக்கணக்கு பேசிகிட்டு இருக்கிறோம், எங்கே சூடாச்சு? ஆனால் அதை பிடிச்சா சூடு. அப்போ அதுக்குள்ளே ரேஷியோ ஒளி அலை ஜாஸ்தி அதுக்குள்ளே இருக்குது. அப்போ நம்மளோட பவர்ஃபுல் எதுன்னு கேட்டாக்கா ஃபோனு தான், மொபைல் ஃபோனு தான். அப்போ மொபைல் ஃபோனு ரொம்ப சக்தி வாய்ந்தது, ஈஸியாக கனெக்ட் ஆகிடும். அந்த மொபைல் ஃபோனில் ஏஞ்சல் நம்பர்னு ஒன்று இருக்குது. நீங்கள் உங்கள் மொபைல் நம்பரில் ஏஞ்சல் நம்பர்னு ஒன்று வச்சு பாருங்கள். இப்போ நீங்கள் எதை தட்டினாலும் வேலை செய்யும். சாதாரண ஒரு மொபைல் நம்பர்லேயே உங்களை மிகப்பெரிய கோடீஸ்வரன் ஆக்கிறோம். வெறும் கோடீஸ்வரன் ஆக்குறது மட்டும்தான் இல்லை, அந்த மொபைல் நம்பரும் உங்களுக்கு உங்கள் டேட்டோட கனெக்டிவிட்டி ஆகிடுச்சின்னா அந்த மொபைலில் வர கால்ஸ் எல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான ஒரு கால்ஸ் இருக்கும், புரோஜனம் உள்ள கால்ஸாக இருக்கும். உங்களுக்கு பெனிஃபிட்டடாக உள்ள கால்ஸு தான் வரும், அன்னெசரி கால்ஸு வராது. உங்கள் டேட்டுக்கு கனெக்டிவிட்டி இல்லாதது ஏஞ்சல் நம்பர் இல்லாமல் இருந்ததுன்னா வர ஃபோனெல்லாம் அந்த ஃபோனில் வர ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணுறதுக்கே வாழ்க்கையை நீங்கள் கழிக்கணும். நீங்கள் வாழ்கிற வாழ்க்கையில் முக்கால்வாசி காலத்தை கழிக்கிறது அந்த ஃபோனில் தேவையில்லாத ப்ராப்ளத்தை வரும். ஃபோனை காதில் வச்சுருப்பீங்க, உங்கள் நம்பர் கனெக்டிவிட்டி ஐயா அதாயிருச்சு இதாயிருச்சுன்னு ஐயோன்னான்ட்டு ஓடுவான் இவன். அன்றைக்கி பொழுது போயிடும், மறுநாள் வேறு ஒன்று வரும். இப்படியே பொழுது வாழ்க்கை பொழுதே கழிஞ்சு போயிடும். உங்கள் வாழ்க்கையே வந்துட்டு தேவையற்றதுக்கு இல்லாத ஃபோனு உங்கள் ஃபோன் மூலம் இது வந்திருக்கு உங்கள் நம்பருக்கு. உதாரணமாக உங்கள் மொபைல் நம்பர் 37ஆம் நம்பரில் இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்க. இது பொதுவான நம்பர். நீங்கள் என்ன பிறந்து தேவையான இருந்துக்குங்க. 37ல் இருக்குது அப்படின்னு வைங்க. வர கால்ஸ் எல்லாம் அன்னெசரியான வந்து தொந்தரவு கொடுக்குற கால்ஸ் தான் வரும். 29ஆம் நம்பரில் கூட்டிங்கன்னா 29ன்னு வருது. வர கால்ஸ் எல்லாம் ப்ராப்ளம் உள்ள கால்ஸாக தான் வரும், பாசிட்டிவான கால்ஸ் வராது. அதேமாதிரி உங்கள் தேதிக்கு ஏஞ்சல் நம்பர்னு ஒன்று இருக்கும். ஏஞ்சல் நம்பர்னால் என்னங்க அப்படின்னாக்கா, பொதுவாக வந்துட்டு மொபைல் நம்பர் எப்படி வைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் மொபைல் 10 நம்பர் வரும். முடிக்கும்போது 0வில் வைக்காதீங்க. வச்சா என்ன, உங்கள் லைஃபினுடைய வெகு விரைவிலே நீங்கள் 0வில் போய் நின்றுவீங்க. செக் பண்ணி பாருங்கள். நீங்கள் பிஸ்னஸ் மேனாக இருங்க, என்ன வேணாலும் இருங்க, இப்போ 0வில் இருப்பீங்க. நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்கள் மொபைல் நம்பர் 0வில் இருந்திருக்கும். உங்கள் மொபைல் நம்பரில் தொடர்ந்து 3 0 வச்சு பாருங்கள். தொடர்ந்து 3 0 மினிமம் 4 0 அடுத்து 5 அப்படியே நீங்கள் கம்பெனி நடத்தினாலும் அந்த 0லேருந்து எழுந்துக்க முடியாமல் 0வில் இருப்பீங்க. இதெல்லாம் உண்மை. இதெல்லாம் நம்ம வேர்ல்டு ஃபுல்லாக இதில் நம்ம ரிசர்ச் பண்ணியிருக்கணும். ஏஞ்சல் நம்பர் இன்னும் சொல்லலையே, அதை சொல்லுங்கள், இதான் சொல்ல போகிறேன். நீங்கள் 8ஆம் தேதி பிறந்திருக்கீங்க, தேதி 8, விதி எண் 8. உங்கள் மொபைல் நம்பரில் 5555ன்னு வச்சு பாருங்கள். 8வே போராட்ட வாழ்க்கை, ஸ்ட்ரகிள் லைஃபு. மொபைல் இதை வச்சு பாருங்கள், போராட்டம் கிடையாது, ஸ்ட்ரகிளும் கிடையாது, ஃபஸ்ட் கிளாஸ் வாழ்க்கை, சூப்பரான வாழ்க்கை. இது வரைக்கும் அப்படி ஒரு லைஃப்பை நாங்கள் பார்த்ததே இல்லை அப்படின்னு சொல்லி இந்த மொபைல் நம்பர் ஏஞ்சல் நம்பர் 5555ன்னு வைங்க. அந்த 5555 மிடில்லையும் இருக்கலாம், ஃபினிஷிங்கில் இருக்கலாம். இப்போவுமே வாங்கி வச்சு பாருங்கள், நினச்சி பாருங்கள், வாழ்ந்து பாருங்கள். இப்படி ஒரு லைஃப்பை பார்க்க மாட்டீங்க. அந்த ஃபோனில் வர கால்ஸ் அவ்வளவும் உங்கள் லைஃப்பில் மேலே உயரத்துக்கு கொண்டு போகிறதுக்கு என்னென்ன வழியோ அவ்வளோ அந்த ஃபோனு கொடுத்துரும் உங்களுக்கு. அது மூலயமா நடக்கும். திடீர்னு பெரிய கான்ட்ராக்ட் ஒர்க்கு கிடைக்கும். இது பேர் தான் ஏஞ்சல் நம்பர். 8ஆம் தேதியாக கஷ்டப்படுவோம், விதியில் 8 இருந்தாக்கா ஜென்ம தோஷம், வாழ்க்கை முழுவதும் கஷ்டப்படுவோம் அப்படின்னு இருந்தது போய் இந்த மொபைல் நம்பர் 5555 மிடில் இருக்கலாம். மொபைல் முடிக்கும்போது ஃபினிஷிங்கில் 4 5555 வேறு லெவலில் செய்யும். வெறும் 5க்கு மட்டும்தான் இல்லை, அப்படியே 1லேருந்து 9 நம்பர் வரைக்கும் ஏஞ்சல் நம்பர் இருக்குது. அது உங்களுக்கு வந்து இப்போ திடீர்னுட்டு சிம்பிளாக இருப்பீங்க, திடீர்னு பெரிய கான்ட்ராக்ட் கிடைக்கும், காசு நான் தரேன் தீர்வாங்க, உங்கள் லெவலை மாற்றி விட்டுரும். அதெல்லாம் நான் சொல்லிடுவேன் யார் யாருக்கு என்ன நம்பர். அதேமாதிரி அவங்கவுங்க டேட்டுக்கு உண்டானது சொல்கிறேன். இதுக்கு பேர் தான் ஏஞ்சல் நம்பர். ஒரே 5555 எல்லோரும் போட்டுறாதீங்க. இன்னொன்று சொல்லிடுறேன். அப்போ தான் இன்னும் சில பேர் நம்ம எக்ஸாமுக்காக ஒன்று சொன்னோன்னாக்கா அவங்க ப்ரோக்ராம் பார்த்துட்டு ஐயா நான் கூட அதை வச்சுக்கலான்னு, நீங்கள் அதை வைக்காதீங்க. இப்போ அதுக்கு பதில் வேறு ஒருத்தர் அவர் 7ஆம் தேதி பிறந்திருக்கிறாரு. விதி இன்னும் 7 அப்படின்னு வச்சுக்கிறீங்க. இப்போ நாங்கள் எதை வைக்கலாம் அப்படின்னாக்கா, நீங்கள் 2ஆம் நம்பர் வைங்க. உங்களுக்கு அதான் ஏஞ்சல் நம்பர் 2222 2222 மிடில் இல்லைன்னா ஃபினிஷிங்கில். உங்களுக்கு பாசிட்டிவான நம்பர் எதுவோ அதுதான் வைக்கணும். ஐயா நீங்கள் நிறைய சொல்கிறீங்க, பாசிட்டிவ் எதுவும் பாசிட்டிவ் இல்லாதது சொல்லலையே அப்படின்னாக்கா, அது இதில் சொல்கிறத பற்றி இல்லை, இது எதுக்குன்னு தான் நான் சொல்ல முடியும். ஏதாவது 1 2 சொல்லுங்கள். இப்போ 7ஆம் தேதி நம்பர் பிறந்திருக்கிறீங்க, உங்கள் மொபைல் நம்பர் 3ஆம் நம்பர் இருக்குது, உங்களுக்கு ஆப்போசிட் நம்பர் வராது அப்படி. இப்போ போதுங்களா? ஏன்னா இது எப்படின்னா இது ஒரு எண்ட்லெஸ், இதுக்கு நீங்கள் முடிவே கிடையாது. நம்பர்னு எடுத்துக்கிட்டா உலக மக்கள் 800 கோடி பேர் வந்து எல்லாம் த்ரூ நம்பரில் தான் வேலை செய்யுது. ஒரு எக்ஸாம்பிள் சொல்லும்போது நீங்கள் உங்களை டக்கு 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 தட்டுங்க, எல்லாம் இப்போ எதை சொன்னாலும் அப்படி அடிச்சிருவீங்களா? எல்லாம் லேப்டாப் இருக்குது, சிஸ்டம் இருக்குது, டக்குன்னு அடிச்சிருவீங்க, பார்த்தா அக்யூரேட்டாக இருக்கும். அதனால் மொபைலுங்கிறது சாதாரணமாக நினைத்து கொள்ளாதீர்கள். இன்னும் சில மொபைல் இருக்குது, உங்களை சாதாரண ஆளும் மிக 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 உயரமான இடத்துக்கு கொண்டு பெரும் கோடீஸ்வரனாக்கக்கூடிய மொபைல் இருக்குது. எந்த நம்பரு? இந்த ஏஞ்சல் நம்பர் வச்சிங்கன்னா அங்கே கொண்டு போய் விட்டுரும். நீங்கள் எல்லாம் மிக உயரத்துக்கு கொண்டு போகக்கூடியவர் தான். எல்லாருமே ஏஞ்சல் நம்பர் வச்சுக்கிட்டு உயரத்துக்கு கொண்டு போங்க. இதெல்லாம் ஃபாலோ பண்ணுங்கள். மொபைல் நம்பரும் வேலை செய்யும். மொபைலுங்கிறது சாதாரண நினைக்காதீங்க, அது உயிர் ஓட்டம் உள்ளது. அது ஏன்னா பெயரே உயிர் உள்ளது, மொபைலும் உயிர் ஓட்டம் உள்ளது, வித்தியாசம் இருக்குது. பெயர் வந்து உயிர் உள்ளது, உயிர் ஓட்டம் உள்ளது மொபைலு. அது கனெக்ட் ஆகிடும். நம்பர் சரியாக வைங்க, வேறு லெவல் உங்கள் லைஃபே சூப்பராக இருக்கும்.
நிச்சயமா சார். இப்ப ஏஞ்சல் நம்பர்னு ஒரு விஷயம் நீங்க சொல்லியிருக்கீங்க. உங்களுக்கு ஏத்த மாதிரி எது பாசிட்டிவா இருக்கோ, அதுக்கேத்த மாரி ஏஞ்சல் நம்பர் வைங்கன்னு சொல்லியிருக்கீங்க. அந்த ஏஞ்சல் நம்பர இப்ப எனக்கு வந்து ஒரு ஏஞ்சல் நம்பர் இருக்கு அப்படின்னா, என்னோட வீட்டோட டோர் நம்பரா அத நான் வைக்கலாமா?
வீட்டுக்கு டோர் நம்பர் ஏஞ்சல் நம்பரும் வைக்கலாம். ஏன் ஒய்நட் அதெல்லாம் வைக்கலாம், நல்லா தாராளம் வைக்கலாம். உதாரணத்துக்கு இப்போ பார்த்தீங்கன்னாக்கா ஒருத்தர் வந்து அதான் அந்த வீடுன்னு போகும்போது ஃபேமிலியில் ஹஸ்பண்ட் ஒய்ஃபை கொஞ்சம் பார்க்கணும். ஏன்னா அது ஒரு திசைன்னு ஒன்று வந்துடும். இப்போ உதாரணத்துக்கு ஒருத்தர் 1ஆம் நம்பர் பிறந்திருக்கிறாரு. அவருக்கு வீட்டு திசை வந்துட்டு ஒன்று ஈஸ்ட்டு இல்லைன்னா நார்த்து தான் இருக்கணும், வெஸ்ட்டில் இருக்கக்கூடாது. சரி, இப்போ இவருக்கு ஏஞ்சல் நம்பர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா அதே ஒன்று போடணும்னு அவசியம் கிடையாது. ஏஞ்சல் நம்பர் 9 வந்துடும் இவருக்கு. அதான் சொல்கிறேனே. அப்புறம் 9999 அப்படின்னு போட்டு உங்கள் வீட்டுக்குள்ள டோர் நம்பரில் போட்டிங்கனாக்கா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஏஞ்சல் நம்பராக இருக்கும். வீடு நல்லா ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கணும். ஆனால் திசையை கொஞ்சம் அதுதான் முன்னால் ஒரு இண்டிகேஷன் கொடுத்துட்டேன். வெஸ்ட்டு மட்டும் உங்களுக்கு வந்து ஆகாத நம்பர். 1ஆம் தேதி பிறந்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வீட்டு உங்களுடைய வாச கதவு வந்துட்டு வெஸ்ட்டாக இருக்கக்கூடாது. அதை தவிர மீதி எது வந்தாலும் உங்களுக்கு லைஃப்பில் நல்ல பெரிய மாற்றங்கள் கொடுத்துரும். அது இல்லாமல் ஏஞ்சல் நம்பர் 9999 ஃபஸ்ட் கிளாஸ் ஆகிடும். ஏஞ்சல் நம்பராக தான் ஏஞ்சல் நம்பர்.
நிச்சயமா சார். இப்ப எண்கள் தான் வந்து ஒருவருடைய வாழ்க்கை வந்து ரொம்ப முக்கியத்துவமா இருக்கு அப்படின்றப்போ, அதே எண் சரியில்ல அப்படின்னா, அவருக்கு வந்து அந்த வாழ்க்கையில எந்த மாதிரியான பாதிப்புகள்லாம் சார் இருக்கும்? மொத்தமா ஓவராலா எனக்கு பிறந்ததுலேருந்து கடைசி வரைக்கும், இப்போ வரைக்குமே இவ்வளோ கஷ்டம் இருக்கு அப்படின்னா, எந்த மாதிரியான கஷ்டத்தெல்லாம் அது குடுக்கும் ஒரு நம்பர்?
கஷ்டமாக ஒருத்தர் வாழ்ந்துட்டுருக்கிறாரு, அந்த கஷ்டத்தையே திருப்பி இதுதான் கஷ்டம்னு நான் சொல்லணுமா?
எது எதெல்லாம் கிடைக்குமோ.
இல்ல அவங்க தெரிஞ்சுப்பாங்கல்ல. சரி நான் இப்ப இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். அப்ப நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம்னா, அதுக்கு நமக்கு இங்க நம்ம வச்சிருக்க நம்பர் தான் காரணமான்றது நெறைய பேருக்கு தெரியாது இப்போ. இப்ப இவ்வளோ கஷ்டத்துக்கு காரணம் நம்பர் தான் அப்படின்னு அவங்க தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா, நம்பர மாத்துவாங்க.
சரி கேட்டுட்டீங்க. ஆமாம், நீங்கள் சொல்கிறது அதாவது அவங்க லைஃப்பில் வந்துட்டு எது எதெல்லாம் கிடைக்கும், எல்லா மனுஷனும் அதான், தனக்கு இது கிடைக்கணும், தான் இந்த வாழ்க்கையை வாழணும், இந்த லைஃப்பை நம்ம லீட் பண்ணணும், இப்படிலாம் எது எதெல்லாம் நினச்சாங்களோ ஒன்றுமே கிடைக்காது. என்றைக்கு வந்து ஒருத்தருக்கு வந்துட்டு திருமண லைஃபே வந்துட்டு, ஏன்னா நான் வந்து ஒரு நிகழ்ச்சியில் சொல்லியிருப்பேன், எல்லாத்துக்கும் ஒரு date of birth தான். பிறந்தால் ஒரு date of birth தாங்க லைஃப் ஃபுல்லாக. திருமணம் ஆயிடுச்சுனாக்கா 2 date of birth. அப்படின்னா என்னது? திருமணம் தேதியும் உங்கள் டேட் ஆஃப் பர்த்துக்கு ஈக்குவலாக உங்களுக்கு வேலை செய்யும். அதனால் திருமணம் வேறு ஒரு நிகழ்ச்சியில் அதான் பேசிட்டு வந்தேன். திருமண தேதியும் ஒவ்வொருத்தருக்கும் 2 date of birth. நீங்கள் என்றைக்கு மேரேஜ் ஆகிடுச்சோ அப்படின்னா உங்கள் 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 டேட் ஆஃப் பர்த்தில் என்ன நம்பர் இருக்கோ அதை செஞ்சுக்கிட்டே இருந்துச்சு. திருமணம் தேதி நடந்ததுக்கப்புறம் அந்த தேதி உங்களுக்கு சேர்ந்து வேலை செய்யும், உங்களுக்கும் செய்யும். உங்களுக்கு குழந்தை பிறந்தால் அந்த நம்பரில் தான் பிறக்கும். இப்போ அந்த டேட்டுக்கு அவ்வளோ உயிர் இருக்குது. ஏன்னா திருமண தேதியிலையும் ஒருத்தர் லைஃப் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுதுங்கிறது நான் 35 வருஷமாக சொல்லிகிட்டு இருக்கிறேன். அதான் உண்மையும் கூட. இன்றைக்கி எல்லோரும் திருமண தேதி தவறு அப்படின்னு சொல்லிட்டு பிளைண்டாக சொல்லிடுறாங்க. அப்படிலாம் சொல்லாதீங்க, அதில் கேல்குலேஷன்லாம் இருக்குது. நிறைய பேர் சொல்லி விட்டுறாங்க, சரி இருக்கட்டும். அதை ஃபுல் அண்ட் ஃபுல்லி எனக்கு தான் தெரியும் அது. அப்போ நீ கேட்குற மாதிரி ஒருத்தருக்கு கிடைக்கலன்னா லைஃப்லாம் எப்படி இருக்குன்னாக்கா, என்ன நினச்சாங்களோ என்ன படிச்சிங்களோ படித்ததுக்கு உண்டான லைஃப் இல்லை. அங்கே உங்கள் பேருக்கு உங்கள் தேதி கரெக்டாக இல்லை. வாழ்க்கைக்கு திருமணம் பண்ணது எதுக்கு? வாழ்கிறதுக்கு தான். அது உங்கள் கூடயே இல்லை. அப்போ உங்கள் பிறந்த தேதிக்கு உங்கள் பேர் சரியாக இல்லை. பிஸ்னஸ் பண்ணிங்க, அது சரியாக வரல. பண்ண பிஸ்னஸை அதுலேருந்து நீங்கள் லெசன் ஒன்று கற்றுருக்கலாம். அதுக்கு பதில் பிஸ்னஸ் பண்ணதையே தப்புன்னு சொல்லி அந்த லெசன் தான் கற்றுருப்பீங்க. பிஸ்னஸுக்கு லெசன் கற்றுக்கிறது வேறு, பிஸ்னஸ் பண்ணதே தப்பு அப்படிங்கிற அந்த லெசன் தான் கற்றுருப்பீங்க. அப்போது உங்கள் பிறந்த தேதிக்கு உங்கள் பேர் சரியில்லை. அப்புறமா வந்துட்டு நீங்கள் கல்யாணம் பண்ணி லைஃப் பார்ட்னரோடு இருந்து குழந்தைங்களும் இருந்து அவங்க கூடயே நீங்கள் இல்லாமல் இருக்கிறீங்க. அப்போது உங்கள் பிறந்த தேதிக்கு உங்கள் பேர் சரியில்லை. நீங்கள் பிறந்து உங்கள் பெற்றோர் கூட நீங்கள் கனெக்டாக இல்லை. அப்போது உங்கள் பேருக்கு உங்கள் பிறந்த தேதி சரியில்லை. அப்போது சரியில்லாத முதல்ல சொன்ன மாதிரி சரியாக இருக்கிறதுங்கிறது ஒன்று தான். சரியில்லைன்னு சொல்கிறதுக்கு நான் 100 சொல்லலாம். நான் சரியாக இருக்கிறதுனாக்கா ஃபஸ்ட் கிளாஸாக இருக்க போது லைஃபு எங்கேயுமே நீங்கள் வந்துட்டு கஷ்டத்தைப்பட மாட்டீங்க, என்ஜாயபிள் லைஃபு. 1 சொல்லிடலாம், 2 சொல்லிடலாம். சரியில்லைன்றதுக்கு 1000 சொல்லலாம். நம்ம நல்லவன் அப்படின்னு சொல்கிறதுக்கு தான் ப்ரூவ் பண்ணணும். கெட்டவன் சொல்கிறதுக்கு ப்ரூஃபே இல்லை, சொல்லிடலாம். அந்த லாஜிக்கு தான் இருக்கும். அதனால் உங்கள் தேதிக்கு உங்கள் பேர் சரியாக இருக்குது அப்படின்னு சொன்னால் நீங்கள் உலகத்தையே கூட ஆளலாம். முதல்ல நீங்கள் உங்களை ஆளுங்க, அப்புறம் உங்கள் வீட்டை ஆளுங்க, அப்புறமா நாட்டை ஆளுங்க, உலகத்தை ஆளுங்க. இதெல்லாம் சாத்தியமா? சாத்தியம் இல்லைங்கிறது எதுவுமே இல்லைங்க.
சாத்தியம் எல்லாமே உள்ளது தான். எல்லாமே நம்ம கையில் தான் இருக்குது. நம்ம கை மீறி எதுவும் போயிடுறது இல்லை. ஆனால் நீங்கள் சரியாக செய்யலைனாக்க எதுவுமே உங்கள் கையில் இல்லை, உங்கள் கை மீறி போயிடும். கை மீறி போனதை திருப்பி கைக்குள்ளே கொண்டு வரணுன்னாக்கா அதுவும் கஷ்டமான காரியம் கிடையாது. அது காலம் கடத்திட்டிங்கன்னா கஷ்டமாக போயிடும். நாளை கடத்துங்க, காலத்தை கடத்தாதீங்க. நாளுங்கிறது நம்பர் ஆஃப் டேஸில் நடந்துருச்சுன்னா ஈஸியாக வந்துடும். காலங்கிறது பல வருடங்கள் அர்த்தம். அதனால் நாளுக்கும் காலுக்கும் வித்தியாசம் இருக்குது. பல வருடத்தை நீங்கள் கடத்திட்டீங்கனாக்கா திருப்பி உங்களுக்கு கையில் கிடைக்கிறது பல வருடம் ஆயிரும். நாள் கடந்துச்சுன்னு கவலைப்படாதீங்க. சரியாக பண்ணிவிட்டால் நீங்கள் சாம்ராஜ்யமே நடத்தலாம் நீங்கள் பண்ணுற தொழிலில். அதுக்கு என்ன உங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கும், உதவியாக இருக்கும். மொத்த உலகமே ஆள்றது அல்டிமேட்டாக இறைவன் ஆட்சி புரிகிறது. இறைவன் ஒவ்வொருத்தருக்கும் நிர்ணயம் பண்ணுறது எண்கள் தான். அதில் மாற்று கருத்து இல்லை, எண்கள் தான்.
நிச்சயமா சார். ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலும் எண்களும் சரி, அவருடைய பெயர்களும் சரி, எந்த அளவுக்கு வந்து அவருடைய வாழ்க்கையை வந்து வெற்றிக்கு கொண்டு போகுது, எந்த அளவுக்கு அதை வந்து தாழ்த்துது அப்படின்றத ரொம்ப தெளிவாக நேயர்களுக்காக விளக்கம் அளிச்சிருக்கீங்க. ரொம்ப நன்றி சார்.
வணக்கம்மா.
திருவருள் டிவியில் உங்களுடைய நேர்காணலும் இடம்பெற வேண்டுமா? 9047045456 என்கிற எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.